இவன் பாத்ரூம்குள்ள போய் எவ்வளவு நேரம் இருக்கும்?
ரேடியோல வந்தே மாதம் பாடும் போதே போயிட்டான்டா.
வந்துட்டே இருக்கேன்டா.
குண்டா அப்படியே பக்கெட்டை தலைக்கு வச்சு படுத்துக்க வேண்டியதானே. உங்களுக்கு யோசனை கற்பனை எல்லாமே கக்கூஸ்ல தான்.
நீ என்ன வேணாலும் சொல்லு, நம்ம நாட்டுல என்ன மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்கடா. அவங்க கனவெல்லாம் கக்கூஸ்லயே பிறந்து கக்கூஸ்லயே கலைஞ்சும் போயிடுது.
நல்லா குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுறோம்டா. நான் வரலப்பா.
நீ விளையாடுற.
கண்ணா, சுட்ட பழம் இருக்கா சுடாத பழம் இருக்கா?
சுட்ட பழம் தான் கொடுப்பேன்.
சுட்ட பழம்னா பொறுக்குனதா?
அது சுட்ட பழம், இது சுடாத பழம். நான் வரேன்டா,
எங்கடா போற?
கோயிலுக்கு போறேன்.
என்னடா அது திடீர்னு இவனுக்கு பக்தி, கோவிலுக்கெல்லாம் போறான்?
ஃபாலோ பண்ணி பாரு.
என்ன பெரியவரே, சதுரி தேங்காயா?
ஆமா, என் பிள்ளைக்கு உத்தியோகம் கிடைச்சா சதுர் தேங்காய் உடைக்கிறதா வேண்டிட்டேன்.
நான் வேணா ஹெல்ப் பண்றேனே.
அந்த சிரமம் நோக்கி என்னத்துக்குப்பா?
இப்படி கொடுங்க. நீங்க அடிச்சீங்கன்னா உங்க எலும்பு பொல பொலன்னு கொட்டிடும். கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. அப்படி அப்படி அப்படிதான்.
விநாயகா காப்பாத்தணும்பா. ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
அப்புறம் என்ன, போக வேண்டியதானே.
விநாயகா, 1 1 1 2 2 2 2 3 3 வேலை விடாத, கையில இருந்து புடுங்கன்றா.
நான் பார்த்து
4.
அம்மா,
எங்க இங்க வேண்டா தேங்காய் பொறிக்கே, இதான் பக்தியா?
நம்மள அவங்க டெல்லியில வந்து ஏன் விநாயகர் கோயில் கட்டினாங்கன்னுட்டு இப்பதான் புரியுது.
ஆமா, நம்மள மாதிரி வேலை இல்லாத சவுத் இந்தியன்ஸுக்கு காலை டிஃபனுக்காக தான் கட்டியிருக்காங்க.
வேலை காலி இல்லை. உனக்கு என்னடா வந்திருக்கிறங்க?
அதையே வருத்தத்தோட தெரிவிச்சிருக்காங்க. உனக்கு என்னடா?
இது ஜோதிஷம். இது என் ஜாதகத்தை எங்க ஊர் ஜோசியருக்கு அனுப்பிச்சிருந்தேன். விவரமா பதில் போட்டிருக்காரு.
என்ன எழுதியிருக்காரு?
நான் பிறந்த நேரம் தவிர பாக்கி எல்லாம் சரியா இருக்கும்.
ஏன்டா வேலைக்கு அப்ளிகேஷன் போடுறதை விட்டுட்டு நீ ஜோசியனுக்கு அப்ளிகேஷன் போட்டுக்கிட்டு இருந்தேன்னா எப்படா வேலை கிடைக்கும்?
வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டா உங்களுக்கு மட்டும் வேலை கிடைச்சிருச்சா? அட போடா, கிரகம் எல்லாம் சரியா இருந்தா தன்னால வேலை கிடைக்குது.
அது வரைக்கும்
பட்னி கிடப்போம். பசிக்குதுடா.
இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம். தனியொரு மனிதனுக்கு உணவில்லையெனில் ஜகத்தினை அழித்திடுவோம்.
எங்கடா கிளம்பிட்ட?
ஜகத்தை அழிக்கத்தான்.
காலங்கார்த்தால எங்கடா போய் சுத்திட்டு வர?
சலூனு போயிருந்தேன்.
அப்ப நில்லு அங்கேயே.
ஏன் தீட்டா?
ஆமா,
திருப்பதியில போய் முடி வெட்டிக்கிட்டா புண்ணியா, நம்ம ஊர் ஏழுமலை வெட்டி விட்டா தீட்டா?
பகவானுக்கு அர்ப்பணம் பண்ற தலை முடியும் இதுவும் ஒன்னாடா? அறிவு சூன்யம்.
ஆமா, ஒண்ணுதான். இங்க இருந்தா முடியும்பாங்க, இங்க இருந்தா புருவம்பாங்க. இது மீசை, இது தாடி. சரீரத்துல ஒவ்வொரு இடத்துல இருக்கும்போது அதுக்கு ஒவ்வொரு பேரு, மொத்தத்துல பல பேரு, பரபிரம்ம மாதிரி.
குதர்க்கமா பேசாதடா படவா. வீட்டை சுத்திக்கிட்டு கிணத்தடிக்கு போய் முதல்ல தலையை முழுகிட்டு அப்புறம் உள்ளவா.
சாதி பிரிவுகள் சொல்லி அதில் தாழ்வென்றும் மேலென்றும் கொள்வார்.
சாதியை பத்தி யாரா பேசினா இப்போ? தீட்டோட நுழைஞ்சு இந்த சரஸ்வதி சன்னிதானத்தை அசுத்தப்படுத்தாதே என்ன?
ஏவல்கள் செய்பவர் மக்கள், அவர் யாவரும் ஓர் குலம் அன்றோ?
சுத்தமா இருந்தா எந்த குலத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் கூடவே உட்கார வச்சு பந்தி போஜனம் செய்ய நான் தயாரா இருக்கேன்டா. நான் தயாரா இருக்கேன் தெரியுமா?
சாதி கொடுமைகள் வேண்டாம், அன்பு தன்னிற் செழித்திடும் வையம். ஆதரவுற்றிங்கு வாழ்வோம், தொழில் ஆயிரம் மாண்புறச் செய்வோம்.
பெரிய பாரதியார் நினைப்பு மனசுக்குள்ள இவனுக்கு.
ஆமா, உங்களை மாதிரி கிணத்து தவளைங்களை சீர்திருத்த உங்களுக்கே வந்து பிறந்திருக்கிற புதிய பாரதி நான்.
ஆரம்பிச்சாச்சா அப்பா பிள்ளையும்?
என்னடி ஏட்டு சுரக்காய் படிச்சுட்டு ஏட்டிக்கு போட்டியே எதிர்த்து பேசுறதே தொழிலா போச்சு இவனுக்கு. சீர்திருத்தம் பேசுற நேரத்துக்கு 4 இடத்துக்கு வேலைக்கு மனு போடலாம். ஒரு உத்தியோகம் தேடிக்க வக்கில்ல பகுத்தறிவு என்னடி? தெரு தெருவா லோன் பண்ண போறான் இவன்.
என்னடா நாங்கெல்லாம் இங்க சோறு தண்ணி இல்லாத உட்காந்துட்டு இருக்கோம், நீ பாட்டுக்கு சிரிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க.
பசிச்சா யமுனா தண்ணி இருக்க, அத குடி.
அதான் தினம் பண்றமாடா.
புதுசா ஏதாவது பண்ணுவோமே.
என்னடா அவன் மயக்கம் போட்டு வந்துட்டா?
பாவம் பசி மயக்கம்பா.
நமக்கு மாத்திரம் பசி இல்லையா?
Namaste bhai. I have match box. You have cigarette? Thanks.
நமஸ்தே பாய். பயர் thank you.
நெருப்பு வேணுமா?
ஆ, இது ஒரே ஒரு சிகரெட் தானே, இதை வச்சுக்கிட்டு ஒரு வாரம் பூரா குடிப்பேன். இந்த ட்ரிக்கு உனக்கு வருமா?
வராது. கதவை திறந்தாரே, இல்லைன்னா கதவை உடைப்ப.
உங்களுக்கு என்ன வேணும்?
இங்க ஓடி வந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காரு ஒரு ஃப்ராடு, அவர் வேணும்.
அவர் என்ன செஞ்சாரு?
ஒரு வேலைக்கு போஸ்டல் ஆர்டர் வாங்குறதுக்காக ஒரு 15 ரூபா வச்சிருந்தேன், அதை குடுறான்னு கதறி கதறி அழுதாரு. சரி பாவம் போ. சொல்லு,
என் சம்சாரம் பிரசவம் சாக கிடக்குறா, மருந்து வாங்க பணம் இல்லைன்னாரா? எங்க அம்மா செத்து போயிட்டாங்க, பணத்தை எடுக்கணும், கையில சல்லி காசு கூட இல்லை அப்படின்னாரா?
நீங்க அவருக்கு என்ன வேணும்?
அவரோட மகன்
நீங்க தான் செத்து போயிட்டீங்கன்னு என்கிட்ட பணம் கேட்டாரு, அதுவும் ஒரு ஆக்சிடென்ட்ல. சௌக்கியமா இருக்கீங்களா?
சூதாட்டத்துல பாண்டவங்க கெட்டாங்க இவர்கிட்ட. அவங்களாவது சொந்த பொண்டாட்டியை தான் பந்தயம் வச்சாங்க. இவரு மத்தவன் பொண்டாட்டி கூட பந்தயத்துல வச்சு தோத்துருவாரு.
அடித்தன தெரியுமா? இந்த பாருப்பா, என் ஆஸ்தி எல்லாம் சூதாட்டத்துல தோத்துட்டேன், வாஸ்தவம் தான். அதே சூதாட்டத்துல தான் நான் விட்டதை பிடிக்க முடியும். பஸ்ல பணத்தை விட்டுட்டு பார்க்கில் தேடினா எப்படி?
ரொம்ப நியாயமான பேச்சு. அதே மாதிரி உங்ககிட்ட பணத்தை கொடுத்துட்டு அதை வெளியிலயா வசூல் பண்ண முடியும்? உங்ககிட்ட தானே வசூல் பண்ணணும்.
இது பாருங்க, கலாட்டா எதுவும் வேண்டாம். அவர் கொடுக்க வேண்டிய பணத்தை நான் கொடுத்துடுறேன். எவ்வளவு சார் கொடுக்கணும்?
அது ஒண்ணு இல்லம்மா, பெருசா 15 ரூபா.
பெத்த பொண்ணு சம்பாதித்துல சாப்பிடணும்னா வெக்க கேடா, அதுக்கு தான் சூதாட்டம் ஆடுறாரா? நான் மேடையில மாத்திரம் நடிக்கிறேன், இவர் ஊர் பூரா நடிச்சிட்டு வராரு. இந்தாங்க சார்.
எனக்கு கமிஷன் இல்லையா?
ஒரு நிமிஷம்.
இது என்ன வட்டியா?
உங்களுக்கு நான் கொடுக்க வேண்டிய கடன்.
Thank you.
No mention.
ஒரு 2 ரூபா கூட பெத்திய என்ன பிரயோஜனம்? சனிய,
நீங்க தேடுறது கிடைக்காது.
நான் என்ன தரேன்னு உனக்கு ரொம்ப தெரியுமா?
பணம் தானே?